இந்த வீடு வந்து வாடகைக்கு வருது. 2 பெட்ரூம், ஹால், கிச்சன், பைக் பார்க்கிங்கோடு வந்துடும். வீடு ஃபுல்லாக full and full cupboard work வந்துடும். கிச்சன் மாடுலர் கிச்சன்னா ஒரு ஓடிஎஸ் ஒன்று வந்துடும். வீடு வந்து எந்த இடத்துல இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா மதுரை வாகை குளத்துக்கு பக்கத்தில் வரும். தபால் தந்தி நகர்லேருந்து கரெக்டாக 3 கிலோமீட்டர் வரும். ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட், ஒரு இந்தியன் டாய்லெட் வந்துடும். வீடு வந்து தனி வீடு. வாசல் வந்து வடக்கு பார்த்த வாசல். அட்வான்ஸ் வந்து 30,000 ரூபா. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க கால் பண்ணுங்கள். பெட்ரோல் சார்ஜ் வந்து 100 ரூபா வாங்குவோம். கமிஷன் வந்து 6,000 ரூபா வாங்குவோம். 2 பெட்ரூம், ஹால், கிச்சன், பைக் பார்க்கிங்கோடு வந்துடும் வீடு. வடக்கு பார்த்த வாசல். இது ஃபுல்லாமே கபோர்டு ஒர்க் வந்துடும் உங்களுக்கு.